நண்பர்களுக்கு வணக்கம். பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர் உண்ணாவிரதத்தை அறிவித்திருக்கிறார்கள். வருகின்ற 5ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் தொடரும் அப்படிங்கிற செய்தியை வந்து கூறியிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் இந்த செய்தி வந்து வந்துட்டுருக்கு. அதை இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக பதிவிடுறேன். இந்த செய்தி பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய சேனல்லையும் நாம் வந்து அந்த செய்தியை வந்து பகிர்றோம். சரிங்களா? அதாவது ஒரு தேர்தல் அறிக்கையில் வந்த பிறகு அவர்களுக்கு நிச்சயம் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏனென்றால் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இத்தனை தேர்தல் அறிக்கையில் வந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு எப்போது நமக்கு பணி நியமனம் உறுதி கிடைக்கும் என்கிற ஒரு ஆவல் நிச்சயமாக இருக்கும். அதனுடைய எதிர்பார்ப்பு இருக்கும். சரிங்களா? அவர்களுடைய ஆசை, கனவு நியாயமானது. சரிங்களா? அவர்களுடைய எதிர்பார்ப்பு நியாயமானது. ஏனென்றால் கேட்டிங்கன்னா, அவர்களுடைய கொடுத்த வாக்குறுதி உண்மை என்பதால் அவர்களுக்கு நிச்சயம் அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஆசை இருக்கும். அந்த வாக்குறுதி கொடுத்த பட்சத்தில் அவர்களுக்கு அது வந்து அந்த ஒரு கனவாக மாறி இருக்கும். நாம் வந்து பணி நிரந்தரம் செய்யப்படுவோம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். அது நியாயமானது தான், அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை பொறுத்து. சரிங்களா? சரி, எது எப்படி இருந்தாலும் அவர்களுடைய தொடர் உண்ணாவிரதம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஏற்கனவே பல முறை போராட்டம் நடத்தியது, உண்ணாவிரத போராட்டம் நடத்தியது எல்லாருக்கும் வந்து தெரியும். கடந்த கால ஆட்சி முதல் தற்போது உள்ள ஆட்சி வரை தொடர்ந்து அவர்களுடைய கோரிக்கையை நோக்கி தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டு வருவது எல்லோரும் அறிந்ததே. நன்றி.